சாய்ராம் வணக்கம். நம்ம துவாரகமாயம் பார்க்குறீங்க. மழை பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் 7 மணிக்கு கார்த்திகை தீபம் முன்னிட்டு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மழை பெய்யுது. பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுது. இந்த பக்கம் பார்த்தாலும் மழை, இந்த பக்கம் பார்த்தாலும் மழை. காலையில் 7 மணிக்கு இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ மழை, தண்ணி தேங்குது பாருங்களேன், எவ்வளோ மழை தேங்குது. நைட்டு ஃபுல்லாகவே பேஞ்சின்னு இருக்குது. மழை விட்டுடுன்னு பார்த்தா மழை விடலை, இன்னும் பேஞ்சின்னு தான் இருக்குது. வாங்க நம்ம பாபா உள்ளே போகலாம். விநாயகரை நமக்கு காலையில் விளக்கேற்றி அவரை ரெடி பண்ணியாச்சு. விநாயகர் கார்த்திகை தீபம் ஈவினிங் தான் நம்ம கொண்டாட போகிறோம். அதேமாதிரி நம்மளுடைய ஆஞ்சநேயர் அவருக்கும் காலையில் அபிஷேகம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தான் மழையாக இருக்குது, பூ இங்கே கிடைக்கவே இல்லை சார். பாபாவுக்கு பூ வாங்கிறதுக்கும் முடியல. இங்கே சென்னைனா பரவாயில்ல, இங்கே எங்கேயும் போக முடியல நம்மளால். பெரிய சிக்கலே அதுதான். பாபா ரொம்ப அழகாக இருக்கிறாரு. அவருக்கு வந்து இப்போ பூ மாலைலாம் ரெடி பண்ணியிருக்கணும். பூக்காரங்க இன்னும் வரலன்றாங்க. காலையில் அவங்களால போக முடியலையா, வந்தன் தரேன்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக கார்த்திகை மாதம் என்ன பண்ணுறது பாபா கிட்ட கேட்கலாம். பாருங்கள் பாபா இவரும் நல்லா இருக்கிறார். இவரை பார்க்கலாம். இப்போ என்ன பதிவுனா சார், ரொம்ப முக்கியமான பதிவு இதுதான் பார்க்கலான்னு வந்தோம். கார்த்திகை தீபம் நாங்கள் எத்தனை விளக்கு ஏற்றணும் சாய்னா நிறைய பேர் கேட்குறீங்க. கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் இவ்வளோ விளக்கு தான் இல்லை சார், உங்களால் முடிஞ்ச விளக்கு ஏற்றலாம், இந்த கணக்கே வேண்டாம். மற்ற நாளில் பாபாவுக்கு தனியாக ஏற்றும் போது தான் நம்ம சில விளக்குகள் அந்த சொல்லுவோம். கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் விளக்கு ஏற்றலாம், அதில் எந்த தப்புமே இல்லை. அதை பாபா எதுவும் தப்பாகவும் நினைக்க மாட்டார். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஊரில் மழை இல்லைன்னா கண்டிப்பாக விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா நம்ம விளக்கு ஏற்றுறது அவ்வளோ நல்லது. நம்ம எவ்வளோ விளக்கு விளக்கு ஏற்றுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோக்கு நமக்கு நல்லது. வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் போய் ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் வரும். பொதுவாகவே பாபா எதுக்கு பிச்சை எடுத்தார்? கடை கடையாக போய் பிச்சை எடுத்தார், எண்ணெய் வாங்கி பிச்சை எடுத்தார். இந்த எண்ணெய் வாங்கி ஒவ்வொரு விளக்கும் ஊற்றி எரிய வச்சார். அப்படி விளக்கு எரிய வச்சதுனால தான் இன்றைக்கி துவாரகமாய் அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது, அவ்வளோ பெரிய விஷயமாக நம்மக்கிட்ட இருக்குது. துவாரகமாய் அவ்வளோ அழகாக இன்றைக்கி சக்தியாக இருக்குன்னா இன்றைக்கி பாபா ஏற்றின விளக்கு தான் சார். உண்மையிலே பாபா ஏற்றின விளக்கு தான். இந்த துவாரகமாயை பாருங்கள். துவாரகமாயில் பாபா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கிறார்.
எனவே நீங்கள் விளக்கு எவ்வளோ ஏற்றணும் அவ்வளோ ஏற்றணும்லாம் வழி இல்லை. உங்களால் முடிஞ்ச எல்லா விளக்கையும் ஏற்றுங்க. வீட்டில் வாசல் எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றுங்க. இன்றைக்கி ஒரு நாளாவது நம்ம எவ்வளோ விளக்கு ஏற்றுறோமோ அவ்வளோ அளவுக்கு நல்லது. உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். விளக்கேற்றுறதை மறந்துடாதீங்க எந்த காரணத்தை சொல்லி. வாசலில் விளக்கேற்றுறது, வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுறது, பாபாவை சுற்றி விளக்கேற்றுறது, இதுக்கு எந்த பாகுபாடுமே இல்லை. இவ்வளோ விளக்கெல்லாம் இல்லை கணக்கு. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் விளக்கேற்றுங்க. இந்த 3 நாள் விளக்கேற்றுவாங்க, 3 நாளும் ஏற்றுங்க. ஏன்னா நம்ம விளக்கேற்ற விளக்கேற்ற நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும். வீட்டில் தீபம் ஏற்றணும் சார், டெய்லியே தீபம் ஏற்றணும். நம்ம டெய்லி தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்றாததுக்கு நிறைய காரணம் சொல்லுவோம். நான் நான்வெஜ் சாப்பிட்டேன், நான் தலைக்கு ஊற்றினேன், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவோம். ரொம்ப விளக்கேற்றாமல் போகிறதுக்கு ரொம்ப எப்போ விளக்கேற்றக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டால் விளக்கேற்றக்கூடாது. தன் ரத்த சொந்தத்தில் அப்போ தான் விளக்கேற்றக்கூடாது. மற்ற எல்லா நேரத்துலையும் நம்ம விளக்கேற்றலாம். பாபா அதெல்லாம் தப்பவே சொல்ல மாட்டார். ஆனால் நம்ம நான்வெஜ் சாப்பிட்டேன், இன்றைக்கி விளக்கேற்றலை, நான் வெளியே போயிட்டு வந்தேன், நான் தலைக்கு குளிச்சிட்டேன். நீங்கள் தலை குளிச்சா குழந்தைங்களை வச்சு விளக்கேற்றலாம். விளக்கேற்றுறதுல எந்த தப்புமே இல்லை. எந்த வீட்டில் டெய்லி தீபம் எரிகிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி வருவாங்க, பாபா உட்காந்துருப்பார். ஏன்னா துவாரகமாயில ஒவ்வொரு நாளுமே அவர் விளக்கேற்றினதுக்கு காரணம் அந்த என்ன சொல்கிறது, அந்த பவர் நமக்கு கிடைக்கும். எனவே விளக்கு ஏற்றுங்க, டெய்லி ஏற்றுங்க. கார்த்திகை தீபம் மட்டும் இல்லை, தினமும் விளக்கேற்றுனா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சாய்ராம். வாங்க, இன்றைக்கி ஈவினிங் மழை விட்டுடும். நாம் அப்பா மேலே நம்பிக்கையாக இருக்கிறோம். நாம் துவாரகமாயில விளக்கு நிறைய ஏற்றுவோம் அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு. ஓம் சாய்ராம்.